பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த லவ் பண்ணும்போது மட்டும் எப்படி புரியுதுன்னு தெரியல. இவன் ஒருத்தன் தான் பெஸ்ட் பாஸ்டர், ஒருத்தன் தான் பெஸ்ட். எனக்கு ஐயா வேற வேணாம் வேணாம் அவர் தான். ஏமா அவன் தண்ணி அடிப்பாம்மா, ஐயா நான் திருத்திடுவேன் பாஸ்டர். என்ன பண்ணிடுவேன்? நான் திருத்திடுவேன் பாஸ்டர். ஐயோ அவன் ஒன்னா நம்பர் ஸ்மோக்கர்மா, நான் என்ன செஞ்சிருவேன்? திருத்திடுவேன். எப்பேற்பட்ட குடிகாரனை நான் என்ன செஞ்சிருவேன்? என்கிட்ட சவால் விட்டு சொன்ன ரெண்டு பிள்ளைகளோட வாழ்க்கை இன்னைக்கு தினமும் கண்ணீரும் கம்பளமுமா தான். நான் திருத்திடுவேன், நான் செஞ்சிருவேன், ஒன்றும் கிழிக்க முடியாது, ஒன்றும் என்ன செய்ய முடியாது, கிழிக்க முடியாது. பாருங்க, அப்போ இவனுக்கு மட்டும் இந்த பசங்க பிள்ளைகளுக்கு மட்டும் எப்படி தான் அந்த எண்ணம் தோணுதுன்னு எனக்கு தெரியல. நான் செஞ்சிருவேன், ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றுமே முடியல. அப்பா அம்மா பார்த்து எல்லாம் இன்னும் சொல்லப்போனால் எல்லாம் சேர்ந்து ஓகேன்னு பண்ணி முடிச்சதுக்கே இன்னும் புரியாமல் கிடக்குது. இவருக்கு மட்டும் உடனே புரிஞ்சிருதாக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், கவனமாக இருங்கள், உங்களை புரிஞ்சு கொள்ள ஆண்டவரை தவிர இந்த பூமியில, சத்தமா பக்கத்துல உங்க கையை பிடிச்சி சொல்லுங்களேன், இயேசுவை தவிர வேற யாருனாலும் உங்களை புரிஞ்சுக்க முடியாது. உண்மைதான். ஆமென், அல்லேலூயா. நம்மளை புரிஞ்சுக்க ஆண்டவரை தவிர வேற யாராலையும் முடியாது. ஆமென். ஏனென்றால் அவர் என்னுடைய உள்ளிந்திரிகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறார்? அறிந்து வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க அங்கிருந்து என்னை பார்க்குறீங்களா இல்லையா? பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்க. ஆனா நான் என்ன செய்யறேன்? இங்கிருந்து பார்க்குறேன், யார் யாரெல்லாம் தூங்குறான்னு பார்க்குறேன். அல்லேலூயா. யார் யார் என் பிரசங்கத்தை? அப்ப பாருங்க, நீங்க என்ன செய்றீங்க? வார்த்தையை கேட்டு இருக்கீங்க. என்னுடைய செவிகள், என்னுடைய கண்கள், என் இருதயம் எல்லாம் தூங்கும்போது, யாராவது தூங்கும்போது நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? அல்லேலூயா அப்படிங்க பாருங்க, டப்புனு ஸ்தோத்திரம் அல்லேலூயான்னு என்ன செஞ்சுறாங்க ஆட்கள்? என்ன செஞ்சுறாங்க? எந்திரிச்சுறாங்க. நீங்க நினைக்கிறீங்க பாஸ்டர் என்ன அடிக்கடி அல்லேலூயா சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மை என்ன? இங்கிருந்து அல்லேலூயா எதுக்கு? எனக்கா? அல்லேலூயா யாருக்குங்க? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்காமா அல்லேலூயா. யாருக்கு? உங்களுக்காமா. நீ தூங்கும் போது எழுப்பிடுறதுக்கு வேண்டி நான் பயன்படுத்துகிற ஒரு மேக்னெட்டிக் அல்லது ஒரு எலக்ட்ரிக் ஷாக்கு போல ஒரு வார்த்தை அல்லேலூயா. சிலர் சொல்றாங்க, பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் கத்திட்டு இருக்கார், பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் திடீர் திடீர்னு அல்லேலூயா ஆமென்னு கத்துறார். எதுக்கு? எழுப்புறதுக்கு. ஆமென். அப்ப உள்ளிந்திரியங்களை நான் இங்கிருந்து பார்க்கிறேன், இது தூங்குதா, இது கவனிக்குதா, இது வார்த்தையை கேட்குதான்னு பார்த்துட்டே இருப்பேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தர் உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இந்த மனசு இருக்குல்ல, மனசு பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த மனசு குரங்கு மாதிரியா. யார் மாதிரியா? ஒரு இடத்துல இருக்காது, ஒரு இடத்துல இங்க இருக்கும், திடீர்னு அங்க தொங்கும், அங்க தலைகீழ ஆடும், போகும், வரும். இந்த மனசு அப்படியே பாஞ்சிட்டே இருக்கும் பாருங்க. அது யூத்துக்கு பாயிற பாஞ்சல், அது வேற மாதிரி பாஞ்சல். இங்க திடீர்னு இந்தியாவில் இருக்கும், அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு பாஞ்சிரும், அப்படியே டைவு கண்டம் விட்டு கண்டம் பாயிற மாதிரி போயிடும். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மனசை ஒருமுகப்படுத்தி அதை தேவனுடைய சமூகத்துல உட்கார வைக்கிறது வந்து மிக மிக கடினம். அல்லேலூயா. இதை யார் செய்ய முடியும் என்றால், என் வாழ்க்கையை நான் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்தேன்னு பரிசுத்த ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணி நடத்துவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்க மனசை கண்ட்ரோல் பண்ணி, பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகள் உங்க இருதயத்துக்குள்ள போய் ஜீவன் பெறும்படி இந்த வார்த்தைகளை உங்களுக்குள்ளாக கர்த்தர் விதைக்க வேண்டிய அந்த இடத்துல கரெக்டா விதைச்சு அது கனி கொடுக்கும்படி மாற்றுகிற வேலை யாரோட வேலை? பரிசுத்த ஆவியானோட வேலை. அதனால தான் நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம், செய்தி கொடுக்கும் போதெல்லாம் நான் என்ன செய்வேன்னு, என்னோட பலத்தில் நின்று பேசுறதே இல்லை. நான் சொல்லிடுவேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ஒன்றுமே தெரியாது, உண்மையாக நான் ஒரு ஜீரோ தான், உண்மையாக நான் ஒரு ஜீரோ தான். நான் பேசுகிற வார்த்தையை ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவருங்கிற ஹீரோ அதை கையில் எடுத்து இந்த இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய மனசுக்குள்ள ஆழமா அதை போடுறது யாரோட வேலை? ஆவியானோடைய வேலை. இது வெறும் வார்த்தை தான். நான் வெறும் கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரம் தான். இந்த வார்த்தை உங்களுக்குள் ஆழமாய் சென்று அது ஆண்டவர் புதைச்சு வைக்கணும். ஆமென். அது கனி கொடுக்கும், அது கனி கொடுக்கும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க, கவனிங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் எது சமீபமா இருக்கு? பரலோக ராஜ்யம். அப்போ நம்ம கவனிக்கணும், ஆண்டவர் பேதுருடைய படகை கேட்டு படகுல இருந்து என்ன பேசினார் என்பது மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடுத்த வசனமே வாசிக்க முடியும். 18ல இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாக இருந்த ரெண்டு சகோதரர் பேதுரு எனப்பட்ட சீமோன் அவன் அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள் உங்களை ஆண்டவர் சொன்னார். இங்க அந்த படகுல ஆண்டவர் அவங்களுக்கு போதகம் பண்ணின பின்பு அப்படி சொன்னார். அதுக்கப்புறம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்களா, லூக்கால நம்ம 5வது அதிகாரத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் ரொம்ப அழகா, அந்த படகுல ஏறி உட்காந்துட்டு ஜனங்களை பார்த்து அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு இப்போ அடுத்தது யாரை பார்க்கிறாருன்னு பேதுருவை பார்க்கிறார். யாரை பார்க்கிறாரு? ஃபர்ஸ்ட் ஜனங்களை பார்த்து பேசி முடிச்சிட்டார். இப்ப பேதுருவை பார்த்து பேசுறார். பேதுரு, சொல்லுங்க ஆண்டவரே, எப்பா நைட்டெல்லாம் மீன் பிடிக்க போனியா? யாரு? பேதுருவை பார்த்துக்க, நைட்டெல்லாம் மீன் பிடிக்க போனியா? போனோம் ஆண்டவரே. எத்தனை பேர் போனீங்க? நாங்கள் 4 பேர் போனோம். 2 படகுல 4 பேர் போனோம். சரி போனீங்க, ஓகே. என்ன ஆச்சு? ராத்திரியெல்லாம் மீன் பிடிக்க போனோம், ஒரு மீன் என்ன